நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே.
33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பெண்ணமென் முலைச் செவ்வாய்ச் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். பாகவதர்கள் செய்த பாபம் பாகவத விரோதிகளை பற்றும் என்ற தத்துவத்தை உணர்த்தக்கூடிய பாமாலையாக இருக்கக்கூடிய இந்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். நாயகப்பெண் மறுபடியும் சிந்தித்து பார்த்தால் திவ்ய தம்பதிகள் இருவரும் விழித்திருப்பதாகவே வைத்து பேசினோம். அவர்கள் ஆழ்ந்த நிதிரையினால் உணர்ச்சியற்று சயனித்திருந்தால் நாம் பேசினது எதுவும் அவர்கள் காதில் விழுந்திருக்காது அல்லவா? இனி எழுப்பி பார்ப்போம் என்று நம்முடைய காரியத்திற்காகவும் மற்றும் பலருடைய காரியங்களுக்காகவும் இருவரும் வெகுநேரம் விழித்திருந்து பிறகு சயனித்திருக்கலாம் என்று தீர்மானித்தால் முதலில் கண்ணனெம்பெருமானை எழுப்புகிறாள். 33 அமணர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்று.
தேவாசுர யுத்தத்தில் தேவர்களுடைய அணிவகுப்பின் முன் சென்று அவர்களுடைய நடுக்கத்தை நீக்கும் மகாதீரனே, நடுக்கம் இருந்தபோது அதற்கு முன் அதற்கான காரணமான பயம் இருக்க வேண்டும். அதனால் அவர்களிடம் சென்று பயமில்லாமல் செய்து அதனால் நடுக்கம் உண்டாகாமல் செய்தான் என்று இதற்கு அர்த்தமும். செப்பமுடையாய் திரளுடையாய் ஆர்ஜவாதி சகல கல்யாண குணங்களுடையவனே சர்வசக்தனே, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலாம் விரோதிகளுக்கு ஜுரத்தை உண்டாக்கும் நிர்மலனே, கர்ம சம்பந்தமற்றவனே துயிலழாய் தன்னை சாராதவர்களுக்கு நீ துன்பம் விளைவிப்பாய், நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்லோம், சார்ந்தவர்களுக்கு அனிஷ்டித நிர்விருத்தியையும் இஷ்டப்பிராப்தியையும் உண்டாக்குவாய், நாங்கள் உன்னை சார்ந்தவர்கள், ஆகையால் நீ துயிலிடாமையினால் எங்களுக்கு உண்டாக இருக்கும் வருத்தத்தை போக்கி அருள வேணும் என்று பிரார்த்திக்கின்றனர். பிராட்டி எழுந்து வர அனுமதிப்பதற்காகவே இங்கு கிருஷ்ணனை துயிலெழுப்ப பிரார்த்திக்கின்றனர். இனி பிராட்டியை எழுப்புகின்றனர். செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்கொள் நப்பின்னிறங்காய் திருவே என்று தேவதேவ திவ்ய மகிஷியானை இருப்பதற்குரிய ஸ்திரீ லட்சணங்கள் யாவும் பரிபூர்ணமாய் இருக்க பெற்ற சாட்சாத் ஸ்ரீ மகாலட்சுமி என்றே நாங்கள் போற்றுகின்ற நப்பின்னை பிராட்டியே துகிலெழாய். பிராட்டி எழுந்து வந்து கதவை சிறிது திறந்து அந்த இடைவெளியில் தான் நின்று கொண்டு, யாரம்மா நீங்கள், எங்கு வந்தீர்கள் என்று ஆதரவுடன் கேட்ட அவர்கள் அதற்கு உடனே இவர்கள் தாம் வந்த காரியத்தை சொல்லி, அம்மா நீ கிருபை பண்ண வேணும் என்றார்கள். அதன் மேல் அவள் உங்கள் விஷயத்தை பிரஸ்தாவித்து அவர்கள் அபேட்சித்ததை நீ செய் என்று பகவான் சயனிக்கும் போதே எனக்கு கட்டளையிட்டு விட்டார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று இவர்களிடம் வினவுகிறாள் நப்பின்னை பிராட்டி. பின்னர் உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு, எங்களுக்கு விசிறி வேணும், கண்ணாடி வேணும், இவற்றுடன் உன் மணாளனையும் தந்து எம்மை இப்போதே நீராட்டு என்று பிரார்த்திக்கின்றனர். பகவானுக்கு சகல உபசாரங்களுடன் மங்கள ஸ்நானம் செய்வித்து நாங்களும் நீராட வேண்டும், அதற்கு வேண்டிய சாமகிரிகளை கொடுத்து கிருஷ்ணனையும் எங்களுடன் அனுப்பினாயாகில் நாங்கள் இப்போதே யமுனை ஆற்றங்கரைக்கு போய் அக்காரியங்களை எல்லாம் நிறைவேற்றுவோம், அருள் புரிய வேணுமம்மா என்று நப்பின்னை பிராட்டியை பிரார்த்திக்கின்றனர். பிறகு இங்கே ஓர் உரையாடலானது ஏற்படுகிறது. அந்த உரையாடலை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
நப்பின்னை பிராட்டி கேட்கிறாள், உக்கம் தட்டொலியும் தருகிறேன், என் மணாளனை தருவதாவது என்ன? உக்கமும் தட்டொலியும் போன்ற ஒரு வஸ்துவன்றோ அவன் என்று வினவுகிறாள். அதற்கு ஆயர் சிறுமிகளாக தங்களை கருதி கொண்டிருக்கக்கூடிய செல்வச் சிறுமீர்கள் கதவை முற்றிலும் திறந்து எம்பெருமானுடைய முழு சேவையும் எங்களுக்கு கிடைக்கும்படி செய்தால் நாங்கள் அவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட அனுகிரகித்தால் அதுவே எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். நீராட்டத்திற்கு வேண்டிய உபகரணங்களே இங்கு எங்களுக்கு பிரார்த்தனை ஆகின்றன. நீராட்ட யாத்திரைக்கு வேண்டிய உபகரணங்களின் பிரார்த்தனை கண்ணனெம்பெருமானிடத்தில் உள்ளது. நப்பின்னை பிராட்டியினிடத்திலோ கண்ணனெம்பெருமானை எழுப்ப வேண்டும் என்பதாகவே இந்த பாமாலையின் வாஸ்தவார்த்தமானது அமைந்திருக்கிறது. மேலும் நம் பூர்வர்கள் ஆச்சாரியோக்தியாக அனுபவிக்கக்கூடிய இந்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தை அனுபவிப்போம். 33 விதமான தேவர்களுக்கும் தானே அந்தர்யாமியாயிருந்து தன் பக்தர்களான பரமைகாந்திகள் செலுத்தும் யக்ஞ ஹவிஸ் என்னும் கப்பத்தை அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தாஜ பிரபுரேவச்ச என்று சாதித்த முறையில் மற்ற தேவர்களுக்கு தவிர்க்கக்கூடியவனும் சம்சாரத்தை நீக்கி தரக்கூடிய மிடுக்கனுமான பரமனே துகிலழாய் என்றனர். பரபக்தி, பரஞானம், பரமபக்தி என்றும் மூன்று விதமான பக்தி பொருந்திய அமரர்களுள் மூவர் பொய்கமணி பூதத்தார் பேயாழ்வார் என்று இவர்களுக்கு பிரத்யக்ஷமாய் முன் சென்று அவர்கள் ஐயத்தை போக்கினாயே என்றும் அர்த்த விசேஷமாம். அல்லது 33 அமரர்கள் முன் சொன்னபடி மூன்று வித பக்திக்கு யோக்கியரான நித்தியரான ஜீவாத்மாக்கள் அவர்களுக்கு முன் சென்று கிருபையால் தானே சென்று பகவத் விரகம் என்னும் சம்சார பயத்தை நீக்கும் ஞான வலிமை பெற்ற ஆச்சாரியனே என்று ஆச்சாரிய பரமான சுவாபதேசமும் இங்கே கொள்ளலாம். செப்பமுடையாய் பிரமாணங்களுக்கு உண்மையான அர்த்தங்களை காண்பிப்பவரே, வேதம் முதலிய பிரமாணங்களுக்கு அபார்த்தங்களை சொல்லி உண்மையான நேர்த்தியான பொருளை அழிக்க மற்ற எதிரிகள் முற்பட்டால் அவர்களை வென்று அவர்கள் மனத்தில் வெப்பமென்னும் பயத்தை அளிக்கக்கூடிய ஞான வலிமை பொருந்தியவரே கிருபை செய்தருளீர் என்று ஆச்சாரியனை பிரார்த்திக்கின்றனர். ஆச்சாரியனையே பாரதந்திரியம் என்னும் குணத்தை முன்னிட்டு எம்பெருமானுடைய பத்னியாக அழைத்தல் கூடும். நப்பின்னை நங்காய் என்று அழைத்தது போல பரிபூர்ணமான ஆத்மகுணங்களை பெற்று பரமனுக்கு பத்னி போலே பாரதந்திரியனான ஆச்சாரியனை திரு என்று ஸ்ரீதேவிக்கு பெயர். ஸ்ரீ சப்தத்தில் காட்டப்பட்ட ஆறு அர்த்தங்களும் நிறைந்தவர் தேவரீர் ஆச்சாரியனானவர். துவயம் எனப்படும் உக்கமும் திருமந்திரம் எனப்படும் கண்ணாடியையும் கொடுத்து இவைகளால் நாங்கள் பரமனுடன் சேர்ந்து வெப்பம் தணிந்து கலிக்கும்படி கிருபை செய்ய வேண்டும் என்று ஆச்சாரியனிடத்திலே அந்த செல்வச் சிறுமீர்கள் எல்லோரும் பிரார்த்திக்கும்படியாக இந்த பாமாலையின் ஆச்சாரியோக்தியான அர்த்த விசேஷத்தை நம் பூர்வர்கள் நமக்கு கொண்டு கொடுக்கிறார்கள். மேலும் அடுத்தடுத்த பாமாலைகளில் நப்பின்னை பிராட்டியையும் எம்பெருமான் கண்ணனெம்பெருமானையும் எப்படி பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் என்பதனை நாம் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.